40 கோடி இந்தியர்களின் நம்பிக்கையும் ஆதரவும் ஊக்கமளிப்பதாக குடும்ப உறுப்பினர்களுக்கு பிரதமர் மோடி கடிதம் எழுதியுள்ளார். எனக்கு குடும்பம் இல்லை என்று எதிர்க்கட்சிகள் கூறுகின்றன. தேசத்தின் 140 கோடி மக்களும் எனது குடும்பத்தினர். எனது பாரதம் எனது குடும்பம் என பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். இதனையடுத்து எனது பாரதம் எனது குடும்பம் என்று கூறி பாஜகவினர் பிரச்சாரம் செய்து வருகின்றனர். இந்நிலையில் பாஜக அரசின் சாதனைகள் மற்றும் மத்திய அரசிற்கு பொதுமக்கள் அளித்த ஒத்துழைப்பு உள்ளிட்ட பல்வேறு அம்சங்களை குறித்து பிரதமர் நரேந்திர மோடி நாட்டு மக்களுக்கு கடிதம் எழுதியுள்ளார். அதனை விரிவாக பார்க்கலாம். என் அன்பான குடும்ப உறுப்பினர்களே, நமது கூட்டாண்மை ஒரு தசாப்தத்தை நிறைவு செய்யும் நிலையில் உள்ளது. 140 கோடி இந்தியர்களின் நம்பிக்கையும் ஆதரவும் என்னை ஊக்கப்படுத்துகிறது. கடந்த 10 ஆண்டுகளில் மக்களின் வாழ்வில் ஏற்பட்டுள்ள மாற்றம் நமது அரசின் மிகப்பெரிய சாதனையாகும். ஏழைகள், விவசாயிகள், இளைஞர்கள் மற்றும் பெண்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த உறுதியான ஒரு அரசாங்கம் மேற்கொண்ட நேர்மையான முயற்சிகளின் விளைவுதான் இந்த மாற்றத்தக்க முடிவுகள். பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா மூலம் வீடுகள், அனைவருக்கும் மின்சாரம், குடிநீர் மற்றும் LPG, Ayushman Bharat மூலம் இலவச மருத்துவ சிகிச்சை, விவசாயிகளுக்கு நிதி உதவி, மாத்ரு வந்தன யோஜனா மூலம் பெண்களுக்கு உதவி போன்ற பல முயற்சிகளில் வெற்றி மட்டுமே சாத்தியமானது. இதற்கு காரணம் நீங்கள் என் மீது வைத்துள்ள நம்பிக்கைதான். நமது தேசம் பாரம்பரியம் மற்றும் நவீனம் என இரண்டும் இணைந்து முன்னேறி வருகிறது. கடந்த தசாப்தத்தில் முன்னோடி இல்லாத வகையில் அடுத்த தலைமுறை உள்கட்டமைப்பை கட்டி எழுப்பிய அதே வேளையில் நமது வளமான தேசிய மற்றும் கலாச்சார பாரம்பரியத்தின் புத்துணர்ச்சியும் ஏற்பட்டுள்ளது. இன்று ஒவ்வொரு குடிமகனும் தேசத்தின் செழுமையான கலாச்சாரத்தை கொண்டாடும் அதே வேளையில் நாடு முன்னேறி செல்கிறது என்று பெருமிதம் கொள்கிறார்கள். உங்கள் நம்பிக்கை மற்றும் ஆதரவின் மூலம் GST அமலாக்கம், சட்டப்பிரிவு 370 ரத்து, முத்தலாக் குறித்த புதிய சட்டம், நாடாளுமன்றத்தில் பெண்களின் பங்கேற்பை அதிகரிக்க நாரி சக்தி வந்தான் சட்டம், பதவியேற்பு விழா போன்ற பல வரலாற்று முக்கிய முடிவுகளை எங்களால் எடுக்க முடியும். புதிய பாராளுமன்ற கட்டிடம் மற்றும் பயங்கரவாதம் மற்றும் இடதுசாரி தீவிரவாதத்திற்கு எதிரான வலுவான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன. ஜனநாயகத்தின் அழகு பொதுமக்கள் பங்கேற்பில் உள்ளது. தேசத்தின் நலனுக்காக துணிச்சலான முடிவுகளை எடுக்கவும், லட்சிய திட்டங்களை வகுக்கவும், அவற்றை சுமூகமாக செயல்படுத்தவும் எனக்கு மகத்தான பலத்தை தருவது உங்கள் ஆதரவுதான். விக்சித் பாரத்தை உருவாக்குவதற்கான உறுதியை நிறைவேற்ற நாங்கள் உழைக்கும் போது உங்கள் யோசனை, ஆலோசனை மற்றும் ஆதரவை நான் எதிர்பார்க்கிறேன். நாம் அனைவரும் இணைந்து நமது நாட்டை மிக உயரத்திற்கு கொண்டு செல்வோம் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். உங்கள் ஒளிமயமான எதிர்காலத்திற்கு வாழ்த்துக்கள் என பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார்.